ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவு பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கனவு கண்டால் வந்து அதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சால் வந்து நல்லது இல்லையா? ஸோ அதனால் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் கனவு பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து குலதெய்வத்திடம் வந்து அழுவது போல் வந்து கனவு வர்றது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனதில் வந்து இருந்து வந்த கவலைகளை வந்து நீங்கி சுபீட்சம் வந்து உண்டாக்கக்கூடியது அப்படின்றது தான் அது வந்து குறிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து விளக்கேற்றுவது போல வந்து கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து விளக்கேற்றுவது போல வந்து கனவு கண்டால் தான் எதிர்காலம் சார்ந்த பணிகளில் வந்து முன்னேற்றமான சூழல் வந்து உண்டாகும் என்பதை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ நாங்கள் பேய்கள் துரத்துவது போல வந்து கனவு கண்டால் வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை வந்து தலையிட்டு நிம்மதி இல்லாத சூழல் உண்டாகக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே மாதிரி தான் வந்து என் கணவர் வந்து இறந்தது போல வந்து கனவு கண்ட அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கனவு கண்டீங்கன்னு சொன்னால் மனதிற்கு வந்து நெருக்கமானவர்களிடம் வந்து ஏற்பட்ட மன வருத்தங்கள் வந்து நீங்கி சுபீட்சம் உண்டாகும் அப்படின்றத தான் இது வந்து குறிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா பழங்கள் மற்றும் வெற்றிலை ஆகியவற்றை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் என்ன பலனுண்டா பொருளாதாரம் சார்ந்த செயல்பாடுகளில் வந்து முன்னேற்றம் உண்டாகும் என்பதை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாலி கழட்டி வந்து கொடுப்பது போல வந்து நாங்கள் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் வேண்டும் என்பதை தான் குறிக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் நடப்பது போல வந்து கனவு கண்டீங்கன்னு சொன்னால் சுபீட்ச செய்திகள் மூலம்தான் வீண் விரய செலவுகள் வந்து உண்டாகும் என்பதை வந்து குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கனவு பலன்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.